வணக்கம். இன்னைக்கு கருப்பு உளுந்து புட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்தை நான் 6 மணி நேரம் ஊற வச்சு வச்சிருக்கேன். 50 கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, அரை முடி தேங்காய் துருவி வச்சது, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கருப்பு உளுந்தை கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு வச்சிருக்கேன். இட்லி ஜாரில் இந்த அளவுக்கு அரைச்சதை இட்லி தட்டில் வச்சு ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு 15 நிமிஷம் நல்லா வேகட்டும். 15 நிமிஷம் நல்லா வேக வச்சாச்சு. இதை எடுத்து உதிர்த்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறின பிறகு இதை எடுத்து உதிர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன்.